மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
பார்த்துட்டேன், எப்படி பார்த்துடணும்னு நினைச்சேன். சாகிறதுக்குள்ள உங்களை பார்த்து.
அதெல்லாம் என்ன என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு இன்று திருச்சியில் ஆலம்பட்டி புதூரில் 3 மணியில் தொடங்குகிறது. இதற்கான ஏராளமான ஏற்பாடுகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறைந்தது 5000 நபர்கள் பங்கேற்பதாக திட்டமிட்டு அதற்கான வடிவக்கூடிய பெரிய பரப்பளவு கொண்ட பகுதியில் கார் வசதிகள் எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு மானத்தமிழர்களும் இந்த பேராதரவு கலந்து கொண்டு இந்த கூட்டத்தினை மாற்றத்தை உலகுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இந்த நிகழ்வானது தமிழர்களின் அடுத்த பாய்ச்சல் வெற்றிகளுக்கான நோக்கி என இந்த கூட்டமானது மக்களினுடைய எதிர்பார்ப்பை திசை திருப்பும் கூட்டம். நாம் தமிழர் கூட்டம் என்பது உலக மத்தியில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு மத்தியில் அது ஒரு கூட்டம் எப்படி நடைபெறும், அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே மிக பிரமிக்க வகையில் இருக்கும். மற்ற மாற்றுக் கட்சிகளைப் போல கூட்டத்தை கூடுதலாக கூட்டி ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டம் அல்ல. இந்த கூட்டம் என்பது மதிப்பு மரியாதைக்குரிய கூட்டம், தமிழர்களின் மானம் காக்கும் கூட்டம். எதிர்கால சிந்தனைகளே எதிர்கால அரசியலை தீர்மானித்து ஒரு நல்ல அரசியலை உருவாக்குவதற்கு ஒன்று கூடும் கூட்டம். தற்கொலை கூட்டம் போல் இல்லாமல் ஒரு தமிழர்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு கேடர், ஒரு சிறந்த அரசியல் மாற்று சக்தியை உருவாக்குற ஒவ்வொரு செயல்திறன் கொண்ட சிறப்பான அவர்கள் தான் நாம் தமிழர்கட்சியில் பயணிக்கின்றார்கள். ஒருவரும் தலைவன் சொல்லி கேட்ப கட்டுப்பட்டு ஒரு மாற்றத்திற்கான அரசியலை விதைக்கின்ற தொடர்ந்து விதைத்து கொண்டிருக்கிறார் சீமான் அவர்கள். இந்த திறன் மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி அங்கீகாரம் பெற்ற பிறகு இது ஒரு மிகப்பெரிய மாநாடு. எப்படி நமக்கு மை சின்னத்தை தான் கொடுத்து அங்கீகாரம் பெற்றோம், மறுபடியும் நமக்கு விவசாய சின்னம் கிடைத்திருக்கிறது. இந்த விவசாய சின்னத்தை உலகம் பறைசாற்றுவோம். ஒவ்வொரு தமிழர்களும் நீங்கள் மாற்றுக் கட்சி இருந்தாலும் அந்த கட்சியை தூக்கி விட்டு விட்டு நாம் தமிழ் கட்சியின் தேவை என்பது இந்த மாநாட்டில் நீங்கள் கலந்து கொண்டு நீங்கள் இன்று நடக்கிற 234 வேட்பாளர் வரைமுக கூட்டத்தில் அவருடைய பேசும் செயல்பாடுகளும் ஒவ்வொரு மனிதர்களையும் பிற கட்சிகளையும் பார்த்தாலும் ஏன் நாம் தமிழர் வேண்டும் என்று உணர்வீர்கள். தமிழர்கள்தான் தனக்கு ஒரு கட்சி இல்லாத தமிழர்கள் தமிழ் நலன் சார்ந்த கட்சிகளால் தான் மிகப்பெரிய பேராபத்துக்குள்ளும் இருக்கிறோம். அது தெரியாமல் நீங்கள் ஒவ்வொரு கட்சியும் பயணித்துக் கொண்டு சுய லாபத்துக்காக அற்ப காசாக இருக்கிறீர்கள். ஆனால் நாம் தமிழ் கட்சியானது ஒவ்வொருவரும் தங்களால் என்ற தொகையை கொடுத்து மாற்றத்திற்கான முன்னெடுத்து அதை ஏளனம் செய்பவர்கள் எல்லாம் நீங்கள் வந்து மிகுந்த பாதிப்பு உள்ளவர்கள் புரிவீர்கள். ஏனென்றால் அதிகார வர்க்கத்தில் இருக்கின்ற ஆட்சிகள் எல்லாம் பலாயிரம் கோடியை கொள்ளையடித்து நமக்காக இலவசங்களை கொடுத்து திரும்ப திரும்ப அதிகாரத்தை சுவைக்க நம்மளை அடிமைகளாக்க இருக்கின்ற மத்தியிலே நல்ல ஆட்சி படைக்க வேண்டும் என்று மக்களிடையே பங்களிப்பு பெற்று மக்களிடையே நடத்துகின்ற ஆட்சி தான் சிறப்பாக இருக்கும். ஏளனம் செய்வதை நிறுத்துங்கள். பிற கட்சியில் இருப்பவர்களே, நீங்களே மாற்றத்தை நோக்கி வாருங்கள். நம்ம தமிழ்நாடு தமிழ் நலம் சார்ந்த தமிழ் மண்ணுக்கான தேவையான அரசியலை படைக்கணும் என்று சொன்னால் நீங்கள் மாற்று சக்தி கட்சியிலிருந்து திராவிட கட்சியிலிருந்து ஒரு பயனும் இல்லை. நாம் தமிழர் தமிழ் தேசிய அரசியல் தான் நமக்கு சிறப்பான ஆட்சி கொடுக்கும். இந்த மாநாட்டிலே இன்று நீங்கள் ஒவ்வொருவரும் மறக்காமல் பாருங்கள். பேரார்வத்தர்கள். அது மட்டும் இல்லாமல் நாம தமிழ்ச்சிகளே திருநிதி பங்களிப்பை எடுப்பதற்காக அந்த QR கோடு கொடுத்துருக்கார்கள். தங்களால் இயன்ற தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கும் அவர்கள் பொருளாதார வலிமையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தங்களால் முயன்ற தொகையை அதை செலுத்தி உங்கள் பங்களிப்பை கொடுங்கள். இதுவே நமக்கு நம்ம தமிழர் விடுதலைக்காக நம்ம செய்கின்ற முதற்கான நன்றியாக இருக்கும். மாறாமல் செய்யுங்கள். நமக்கு ஒரு அரசியலை படைப்பதற்கு நமக்காக போராடுபவர்களுக்கு நாம் உதவ வேண்டும் என்றதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
பார்த்துட்டேன்
இல்ல,
எப்படி பார்த்துடணும்னு நினைச்சேன். சாகிறதுக்குள்ள உங்களை பார்த்துடணும்.
அதெல்லாம் என்ன என்ன
ஐயா, அண்ணனை பார்த்துங்க.
உங்க மனைவி என் பொண்ணு பார்த்துட்டேன் முதல்லயே.
அதான் புரியுது. பார்த்தீங்களா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐயா.
அண்ணனை எப்பவும் பாதுகாப்பா இருக்குங்க ஐயா.
சரி.
ரொம்ப எவ்வளவு அழகு பேச்சு, எவ்வளவு கருத்துள்ள பேச்சு, எவ்வளவு காரியமான பேச்சு.
இவர் இல்லைன்னா தமிழ்நாடு இல்லை. உங்க காணொலி வானொலி எல்லாம்
உண்மை உண்மை, அவ்வளவு உண்மை.
நாளைக்கு வரணும்.
நாம் தமிழர்.
ஆமா, நாளைக்கு
நிச்சயமா நாளைக்கு வர்றேன்.
வடுவக்குடி, வடுவக்குடி.
நிச்சயமா
மாநாட்டுக்கு வந்துடணும்.
சரி, வடுகக்குடி.
கண்டிப்பா வர்றேன். இந்த
நாங்க சார்லஸ் மேரி ஜெயசீலி ராய்.
ராய்.
அப்பா பேர் ராயப்பன். சோ ராய்.
அதான் ராய்.
ராமேஸ்வரம் கூட்டத்தில் உங்க பேச்சை கேட்டு முழுமையா காங்கிரஸ்ல அவ்வளவு ஈடுபாடா இருந்தவன் நான்.
ஓ,
காங்கிரஸ் இந்திரா காந்தி இறந்தப்ப இவங்க வேலை ஒரு 70 கிலோமீட்டருக்கு தினம் போய் வேலை தமிழ் பண்ணிட்டுவங்க.
ஆமா, புரியுது.
தமிழாசிரியர்.
அவங்கள கூப்பிட கூட போடாம சாப்பிடாம சும்மா பட்டியா இருந்தேன்.
சீக்கிரம் பேசுங்க.
அந்த மாதிரி இருந்தேன்.
இல்ல இல்ல
அந்த அளவுல இருந்தேன் நான்.
மாறிட்டாரு.
அப்படியே குப்புற மாத்தினது நீங்க தான். தமிழ் தமிழினம்.
ஐயா தான் கூட்டு வந்தாங்க.
இல்ல, எல்லாரும் இறந்ததுக்கு நம்ம அழுதம்பா. நம்ம இனம் இழந்ததுக்கு எவனும் அழல.
ஆமா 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 ஆமாங்க ஐயா.
அதுலதான் வலி அதிகமாயிடுச்சு.
கோபிநாத் சாரும் சண்முகா வந்து எங்களை.